மாணவர் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாங்கன்னா, சார் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டே பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. பண்ண முடியலன்னா விட்டுருங்க, பண்ணுறேன்னு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி காலத்தை வேஸ்ட் ஆகாதீங்க. இப்போ அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் 2 மாதமாக பண்ண முடியல சார், 2 மாதமாக நானும் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன், பண்ண முடியல சார். நீங்கள் எதுவும் ஒர்க் பண்ணுறீங்களா? ஆமாம் சார், ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறேன், அதனால தான் உங்களால் பண்ண முடியல போல். இனிமேல் இப்படி செய்யாதீங்க. நீங்கள் என்னென்னா, நீங்கள் தெளிவாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன சார் இப்படி கேட்குறீங்க? இல்லை தெளிவாக இருக்கீங்கன்னா பாஸ் பண்ணுங்கிறதுல தெளிவாக இருக்கீங்களா? கண்டிப்பாக பாஸ் பண்ணணும் சார், ஏதோ ஒரு எக்ஸாம் நான் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் 3 எக்ஸாமுக்குமே எலிஜிபிள். அவருக்காகவே இந்த மெயினாக அந்த வீடியோ கொடுக்குற மாதிரி கூட நினச்சிக்கலாம். பொதுவாக டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது மேக்ஸிமம் அதை ட்ரை பண்ணுறதுக்கான முயற்சியில் எடுத்துக்கிட்டே இருக்கணும். டைம் மேனேஜ்மெண்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சப்போஸ் பண்ணவே முடியலனா கூட மாற்று சிந்தனையாக, எப்படி ஒரு மாற்று சிந்தனையாக பண்ணவே முடியல, நம்மளை நம்மளே ஆள தெரிஞ்சால் கண்டிப்பாக பண்ண முடியும். அது எப்படி சார் நம்மளே நம்மளே ஆள்றதுன்னா, இப்போ இன்றைக்கி எடுத்துக்கோங்க, +2 புக்கில் 1157 புரட்சின்னு ஒரு பாடம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இல்லை +2ல் எக்கனாமிக்ஸில் நிதி கொள்கைன்னு ஒரு பாடம் எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு பாடம் எடுத்துக்கலாம். இல்லை +1 புக்கில் ஐந்தாண்டு திட்டம்னு ஒரு பாடம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நம்ம வேலைக்கு போயிட்டு வந்துட்டோம். ஒரு நாள் 8 மணிக்கு வருவோம், ஒரு நாள் 9 மணிக்கு வருவோம். எத்தனை மணிக்கு வர்றோமோ 9 மணிலேருந்து ஒரு அரை மணி நேரம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டு. அந்த 9:30 மணிக்கு உட்காந்து 10:30 மணி வரைக்கும் அந்த ஒரு மணி நேரத்தில் படித்து முடிக்கலாங்கிறேன். ரைட்டா? அடுத்த நாள் ஆஃபீஸ் போயிட்டு வரீங்க, 7 மணிக்கு வருவீங்க. அந்த 7 மணிலேருந்து 7:30 அரை மணி நேரம் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு அந்த 7 to 8:30 ஒரு மணி நேரம் படித்து முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் ஆஃபீஸ் லீவுன்ட்டாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக லீவு தானே. எங்கெங்கே விடுபட்டுருக்கோ அந்தந்த டைமை ஃபுல்லாக செட் பண்ணி, ஆஃபீஸ் லீவுனா நம்ம ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்கன்னா ஒரு நாள் லீவு கிடச்சா அது சொர்க்கம் மாதிரி நினைப்போம். மேக்ஸிமம் அதை படிக்கிறதுக்கு பயன்படுத்த மாட்டோம், சினிமாவுக்கு போவோம், ஏதோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக ஃப்ரீயாக வெளியே போகணும்னு ஆசைப்படுவோம். அப்படி கூட போனால் கூட ஆஃப் டே போனால் கூட ஆஃப் டே படிக்கலாங்கிறேன். எப்படி சினிமா பார்த்தீங்கன்னா ஈவினிங் போகக்கூடாது, நைட்டு போகக்கூடாது. பகலில் மதிய நேரம் வெயில், மொட்டை வெயில் அடிக்கும்ல, மொட்டை வெயிலில் படத்துக்கு போயிடணும். மொட்டை வெயிலில் போய் நல்லா ஏசி தேட்டரில் உட்காந்து படத்தை நல்லா பார்த்துட்டு வெளியே வந்துட்டு, ஏன்னா படம் பார்த்தாலும் ஒரு விதை தான், அங்கேயும் ஒரு மாற்று கருத்து இருக்கும், ஒரு நல்ல ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு வரணும். நம்மளும் ஒரு ஹீரோ தானே படம் பார்த்துட்டு வந்தாலே. வெளியே வந்துட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்தோன்னு ஒரு அரை மணி நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டப்புன்னு உட்காந்துருங்க. சாயங்காலம் 5 மணிக்கு உட்காந்தா கூட 6 7 8 9 போதும், 9 மணி, அதுவே 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகி போகுதுல. ஸோ அப்படி கூட படிச்சிடலாம். இப்படி கூட உங்களை ஆள தெரியணும். அப்படின்னா எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் நம்ம மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்மளே நம்மளே ஆள்றோம்னா நம்ம இன்றைக்கி ஏதாவது ஒரு பாடம் படிச்சிடணும், நம்ம இன்றைக்கி ஏதாவது 2 பாடம் படிச்சிடணும். ஆனால் தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு போகணும். நான் தேட்டருக்கு போயிட்டு வந்து இந்த 2 பாடத்தை இன்றைக்கி படிச்சு தான் தூங்குவேன்னு எழுதி வச்சுட்டு தைரியமாக போங்க, அது தப்பு இல்லை. அதை தவிர நீங்கள் பேசாமல் உங்களையே நீங்கள் ஆள தெரியாமல் டைம் இல்லை, படிக்க டைம் இல்லை, படிக்க டைம் இல்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ பெண்களாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு இட்லி சுடணும்னு ஆசைப்படுவீங்க. இட்லி ரொம்ப நேரம் சுடணும், தோசை 10 நிமிஷத்தில் சுட்டலாம். அப்போ நீங்கள் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது உங்களால். காலையில் நைட்டு சாப்பாடு ஏதோ ஒரு நேரம் இழுத்துரும், டைம் இழுத்துரும், வீட்டில் வருவாங்க, பிரச்சனை இருக்கும், நிறையா இருக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் படிக்கணும், அது எந்த நேரத்துலையோ அப்படிங்கிறத முதல் ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க. ஆனால் அதில் தெளிவாக இருங்க. அன்றைக்கி படிக்கவே முடியலப்பா, சும்மா நாள் நைட்டு 12 மணி ஆயிடுச்சுப்பா, உங்கள் வீட்டில் மிகப்பெரிய ஒரு வேலை, நைட்டு 12 மணிக்கு கூட அந்த புத்தகத்தை எடுத்து என்ன பாடம் திட்டமிட்டமோ அந்த பாடத்தை சிவப்பு கலர் லெட்டு எடுத்து ஒரு ரவுண்ட் பண்ணி கிறுக்கி ஒரு அண்டர்லைன் பண்ணிட்டாவது மூடி வச்சுட்டு தூங்கணும்.
அதுதான் நம்மளை நம்மளே ஆள்றதுன்னு அர்த்தம். ஏன்னா திட்டமிட்டபடி அன்றைக்கி நம்ம செஞ்சுட்டு அதை படுத்தோம்னா அடுத்த நாள் அந்த பாடத்தை தொடரணும்னு ஆசை வரும், நமக்கே அறியாமல் சந்தோஷம் வரும். நீங்கள் தூங்கி பாருங்கள், அன்றைக்கி ஒரு மணி நேரம் நீங்கள் படிச்சு தூங்கி பாருங்கள், நம்மளாடா படிச்சிட்டோம் அந்த பாடத்தை, இத்தனை வருஷமாக நம்ம படிக்கலை, நம்மளாடா படித்தோம். கார்பன் சேர்மங்கள்னு ஒரு பாடம், அந்த பாடம் என்ன தான் இருக்குது, என்ன கார்பன் என்ன சேர்மம், உட்காந்து என்ன தான் பார்ப்போம், ஒரு மணி நேரம் உட்காந்து பார்ப்போமே அப்படின்னு உட்காந்து பார்த்துட்டா அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிறத தாண்டி சந்தோஷமாக இருக்க முடியும். கஷ்டப்பட்டு நான் நேர்மையாகவே எக்ஸாம் எழுதி நேர்மையாகவே வந்து உட்காரேன் போஸ்டிங்னு நினைக்கிறவங்க, நீங்கள் படித்தா தான் சந்தோஷமாக இருப்பீங்க. படிக்கலைன்னா கவலையோடையே இருப்பீங்க கடைசி வரைக்கும். கவலை கவலை கவலை, வருத்தம் வருத்தம், துக்கம் துக்கம் துக்கம், இப்படியே தான் இருக்குமே தவிர அதில் ஒரு ஸ்டெப்பும் முன்னேறவும் மாட்டீங்க. எதுவுமே நடக்காது நமக்கு லைஃப்பில், அப்புறம் எதுவுமே நடக்காமல் போயிடும். அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நேர்மையாக இருக்கிற உங்களுக்கெல்லாம் சல்யூட் அடித்து ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியலனா கூட நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜி படி பண்ணி பாருங்கள். கண்டிப்பான முறையில் உங்களால் 100% தொடாட்டி கூட 50% நீங்கள் தொடுவீங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். Thank you, thank you to all, thank you. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. Thank you.